ரஷ்யா உக்ரைன் போர்ல அதிரடியான பல திருப்பங்கள்ன்றது கடந்த ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துல நடந்திருக்கு. எந்த நேரத்துல ட்ரம்ப் அவர்கள் சொன்னாரோ, உனக்கு பன்னெண்டு நாள் தான்ப்பா டைமு, அதுக்குள்ள நீ இந்த யுத்தத்தை நிறுத்தலைன்னா உன்னை என்னால எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ, எந்த அளவுக்கு பிரச்சனைகளை கொடுக்க முடியுமோ நான் கொடுப்பேன்னுட்டு ரஷ்யா அவங்களோட ஏரியல் அட்டாக்ஸையும் அவங்களோட மிசைல் அட்டாக்ஸையும் உக்ரைன்ல ஒரு புதிய பரிணாமத்திலே பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நடந்த பிரச்சனைகளை விட இப்ப ரஷ்யா பயன்படுத்தக்கூடிய அந்த ஏவுகணைகளோட எண்ணிக்கை கம்மியா இருந்தாலும் அதன் மூலியமா ஏற்படக்கூடிய பாதிப்பானது ரொம்பவே அதிகமா இருக்கு. ஸோ இதை பத்தின தகவல்களை தான் இந்த ஒரு பதிவுல பார்க்க போறோம். ஒரே ஒரு ட்ரைனிங் யூனிட்டை அடிச்சதுல இருநூறு நபர்களுக்கும் அதிகமா இறந்திருக்கிறதா ரஷ்யாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் அபிஷியலா சொல்லியிருக்காங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களை Tamil Pokkisham T P Trendings. உக்ரைனோட செர்னிவ் மாகாணத்தில் இருக்கக்கூடிய ஹோன்காருஸ்கன்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி இருக்கு. இது கியூல இருந்து பல கிலோமீட்டர்கள் தாண்டி இருக்கக்கூடிய பகுதி, பெலாரஸ்க்கு ரொம்ப அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அதை நேற்று ரஷ்யாவோட இரண்டு இஸ்காந்தர் ஏவுகணைகள்ன்றது தாக்குது. தாக்கி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த ட்ரோன் ஃபுட்டேஜ்ன்றதை ரஷ்யா வெளியிடுறாங்க. ஏன்னா ஒவ்வொரு முறை ஸ்ட்ரைக் பண்றப்பவும் ரஷ்யாவும் சரி உக்ரைனும் சரி அந்த இடத்துல எப்படி நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணோம், இல்லை எந்த இடத்துக்கு அந்த இடத்துல பாதிப்புகளானது ஏற்பட்டுன்றதை காமிக்கிறதுக்காகவும் இந்த போஸ்ட் ஸ்ட்ரைக் அசஸ்மெண்ட்டுக்காகவும் இந்த ஒரு ட்ரோன் ஃபுட்டேஜஸ் பயன்படுத்திருக்காங்க. ரஷ்யாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் அபிஷியலா வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி குறிப்பில் இதை பத்தின ஒரு தகவலை கொடுத்திருக்காங்க. இந்த செர்னிவ் ரீஜன்ல இன்னைக்கு ரஷ்யா நடத்தின ஸ்ட்ரைக்ஸ்ல ரெண்டு இஸ்கந்தர் ஏவுகணைகளை பயன்படுத்தி இருநூறுக்கும் அதிகமான உக்ரைனோட சர்வீஸ் மென்ஸை நாங்க கொன்னுட்டோம். இந்த இடம்ன்றது ஒரு முக்கியமான ஆர்மி ட்ரைனிங் யூனிட்டா இருந்துட்டு இருக்கு. எட்நூறுக்கும் அதிகமான நபர்கள் அந்த இடத்துல இருந்தாங்க. ரஷ்யாவோட ஃப்ரண்ட் லைன்ஸுக்கு அனுப்புறதுக்காக கர்ஸ்க்ல அவங்க என்ன மாதிரி ஒரு பிரச்சனை ஏற்படுத்தினாங்களோ அந்த மாதிரி நிறைய ரஷ்யாவோட பகுதிகளுக்குள்ள அவங்க ஊடுருவ முயற்சி பட்டதா எங்களுக்கு உளவு தகவலானது கிடைச்சது. இவ்வளவு நாள் உக்ரைன் இதை ரொம்ப கான்பிடென்ஷியலா பண்ணிட்டு இருந்தாங்க. எங்களுக்கான இந்த இன்புட் கிடைச்சது உக்ரைனுக்கு கொஞ்சம் கூட தெரியாது. ஸோ முக்கியமான அந்த டைம்ல இவங்க ரஷ்யாவுக்குள்ள பெனட்ரேட் ஆகிறதுக்கு முயற்சிகள் பண்றதுக்கு முன்னாடியே நாங்க அவங்களை நியூட்ரலைஸ் பண்ணிட்டோன்றதை இந்த இடத்துல ஒரு செய்தியா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டு இஸ்கந்தர் ஏவுகணைகளை பயன்படுத்திருக்காங்கல்ல. ஏன்னா இதுக்கு முன்னாடி அஞ்சுல இருந்து ஆறு ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டப்பவும் அதனால மேஜரா எந்த ஒரு கேஷுவல் டிஸ்கவுண்ட்டும் ஏற்படல. அப்ப ரெண்டு ஏவுகணைகளை எப்படா இந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்த முடிஞ்சதுன்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஸ்ட்ரைக் பண்ண டார்கெட்ஸ் எல்லாமே ஹார்ட் அண்ட் டார்கெட்ஸ். அவங்களோட அம்யூனிஷன் டிப்போ அடிக்கிறது, இல்ல முக்கியமான சில கிரிட்டிக்கல் பில்டிங்ஸ் அடிக்கிறதுன்னு அந்த மாதிரி அடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அடிச்சது கேஷுவாலிட்டிஸ் கவுண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுன்றதுக்காகவே இந்த ஆர்மி ட்ரைனிங் கேம்ப்ஸை ஒண்ணுல கிளஸ்டர் வார்ஹெட்டை பயன்படுத்தியிருக்காங்க, இன்னொன்னுல ஹை எக்ஸ்ப்ளோசிவ் ஃபிராக்மெண்டேஷன் வார்ஹெட்டை பயன்படுத்தியிருக்காங்க. இது ரெண்டுமே ரெண்டு மிஷனுக்காக உள்ள பயன்படுத்திருக்கு. இந்த கிளஸ்டர் வார்ஹெட் வெடிக்கிற அந்த ரேடியஸை நீங்க பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு முந்நூறு மீட்டருக்கும் அதிகமா அந்த ட்ரோன்ன்றதே ரொம்ப உயரத்துல இருந்து அந்த ஃபுட்டேஜை எடுத்திருக்கு. கீழே விழக்கூடிய அந்த கொத்து குண்டுகள் ஒரு பதினெட்டுக்கும் அதிகமான எக்ஸ்ப்ளோஷன்ஸை கீழே காஸ் பண்ணிருக்கு. இதை விழுந்த அந்த ரேடியஸை பார்த்தோன்னா அந்த முந்நூறு மீட்டர் வரைக்கும் மோஸ்டா அந்த ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆர்மி ட்ரைனிங் யூனிட்ல இருக்கக்கூடிய பெரும்பான்மையான கட்டிடங்கள் அந்த ஒரு ஸ்ட்ரைக்குக்குள்ள அந்த ஒரு ரேடியஸ்க்குள்ள வந்திருக்கு. ஸோ அந்த கொத்து குண்டுகளால அதிகப்படியான இழப்புகள் இந்த இடத்துல ஏற்பட்டது மட்டும் இல்லாம அவங்களுக்கு தேவையான அந்த ஆயுதங்களை ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பாங்கல்ல, அதை அழிக்கிறதுக்கு இந்த ஹை ஃபிராக்மெண்டேஷன் வார்ஹெட் கொண்ட மிசைலும் அந்த இடத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கு. இது ரெண்டுமே எக்ஸாக்டா அதோட டார்கெட்டை நியூட்ரலைஸ் பண்ணிருக்கு.
எக்ஸாக்ட் கவுண்ட்ன்றது இப்போ வரைக்கும் தெரியல. உக்ரைன் வந்து மூணு நபர்கள் மட்டும்தான் இறந்ததா சொல்லியிருக்காங்க. ஆனா அங்கிருந்து வரக்கூடிய சில ஃபுட்டேஜஸ் பாக்குறப்போ ரஷ்யா சொன்னா இருநூறுன்ற கவுண்ட் இங்க உண்மையா இருக்குமான்னு தெரியல. ஆனா குறைஞ்சபட்சம் ட்ரிபிள் டிஜிட்டை இதை அட்டைன் பண்றதுக்கு ஒரு எண்பதுல இருந்து நூறு வீரர்கள் இந்த இடத்துல இறந்திருக்கிறதுக்காவது வாய்ப்புகள் இருக்க மாதிரி தெரியுது. ஏன்னா அந்த அட்டாக்கோட வீரியம்ன்றது அந்த அளவுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம திரும்பவும் ஒரு நாலு அன்கைடட் பாம்ஸை இதே ஒரு பகுதியை நோக்கி இந்த இஸ்கந்தர் ஸ்ட்ரைக் நடந்து முடிஞ்சு அடுத்து ஒரு நாற்பதுல இருந்து ஐம்பது நிமிஷங்கள் கேப்ல இந்த பகுதியை நோக்கி ரஷ்யா ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு ஸ்ட்ரைக்கையும் சேர்த்து வச்சு பார்த்தோன்னா ரஷ்யா சொல்லக்கூடிய கவுண்ட்ஸ்ன்றது இந்த இடத்துல மேட்ச் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. உக்ரைன் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத டைம்ல, அன்எக்ஸ்பெக்டட் டைம்ல ரஷ்யா இப்படி ஒரு ஸ்ட்ரைக்கை பண்ணியிருக்காங்க. பெரும்பான்மையான நாடுகள் ரஷ்யாவுக்கு எதிரான அவங்களோட கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. உக்ரைன் இப்போ கொஞ்சம் ஸ்டன் ஆகி நின்றுட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இப்படி ஒரு இடம் இருக்குன்றதே ரெண்டு வருஷத்துக்கு ரஷ்யாவால கண்டுபிடிக்க முடியல. மூணு மூன்றரை வருஷமா இந்த யுத்தமானது நடந்துட்டு இருக்கு. சில டேட்டாஸ் படி பார்த்தோன்னா அந்த இடத்துல இந்த ஆர்மி ட்ரைனிங் யூனிட் ஆரம்பிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுகளோட மத்திய பகுதியிலன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அதுக்கப்புறம் அந்த இடத்துல மிலிட்டரி மூவ்மெண்ட்ஸோட மிலிட்டரி ட்ரக்ஸோட மூவ்மெண்ட்ஸ்ன்றது அதிகமாக இருந்திருக்கு. ஆனால் ரஷ்யா அப்பெல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணாம இந்த டைம்ல ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கிறது உக்ரைனுக்கு ஒரு மேஜர் லாஸ். ஏன்னா ஆல்ரெடி அவங்க கிட்ட மேன் பவர்ன்றது சுத்தமாக கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய டைம்ல இருநூறு நபர்களுக்கும் அதிகமாக ஒரே இடத்துல இழந்திருக்கிறது உண்மையிலேயே உக்ரைனுக்கு ஒரு பெரிய லாஸ் தான். நேற்று தான் சில ராணுவ அதிகாரிகளை சென்ட்ரல் பிரிசன் ஸ்ட்ரைக்ல இந்த ஜாப்ரோசிஷியா ஃப்ரண்ட்ல வச்சு உக்ரைன் பறி கொடுத்திருந்தாங்க. திரும்ப உங்களுக்கு இது ஒரு மேஜரான பிரச்சனையா மாறி இருக்கு. ஆனா இது எல்லாத்துக்கும் இப்ப காரணமா சொல்லப்படுறது ஒரே ஒரு நபர் தான், ட்ரம்ப் அவர்கள் தான். இந்த பன்னெண்டு நாள் டைம் லைன்றது ரஷ்யா கொடுக்கப்பட்டதுக்கு அப்புறமா ஆறு முக்கியமான ஸ்ட்ரைக்ஸை பண்ணியிருக்காங்க. அதுல ஒண்ணு மட்டும்தான் இது. இன்னும் இதை இவங்க எந்த அளவுக்கு ஸ்ட்ரைக்கோட வீரியத்தை அதிகப்படுத்த போறாங்க, இல்ல எந்த அளவுக்கு கிரிட்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை தாக்க போறாங்கிறது வெளியில தெரியல. டிமிட்ரி மெட்வெடேவ் அவர்கள் இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி வந்து ட்ரம்ப் அவர்கள் எத்தனையோ முறை நான் சொல்லிட்டேன், ஜேர்னலிஸ்ட் கேட்ட ஒரு கேள்விக்கு புதின் அவர்களுக்கு ஒரு வார்னிங்கிறத கொடுத்திருக்காங்க, நீங்க வந்து உங்களோட ஸ்பெஷல் மிலிட்டரி ஆபரேஷன் கோல்ஸ்ல இருந்து பின்னாடி போற வரைக்கும் இது நிறுத்த மாட்டேன்னு சொல்லியிருக்கீங்கன்னுட்டு. இது ரஷ்யாவோட எக்கானமியை பாதிக்காதா, இல்ல அமெரிக்காவோட த்ரெட்டை வந்து நீங்க கன்சிடர் பண்ண மாட்டீங்களான்னு கேட்டதுக்கு, ரஷ்யாவுக்கு யாருமே இந்த இடத்துல த்ரெட் கிடையாது. இந்த இடத்துல ரஷ்யாவை கார்னர் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா யூரோப்போட எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ன்றது இந்த இடத்துல ஸ்டேபிளா நிக்காது. ஸோ ரஷ்யாவை இந்த இடத்துல கார்னர் பண்றதா நினைச்சு ஐரோப்பாவை ட்ரம்ப் பனிஷ் பண்ணிட்டு இருக்காரு. அவர் என்ன ஸ்டேட்மெண்ட் சொன்னாலும் சரி, இல்ல அவர் மூலியமா எந்த ஒரு த்ரெட் வந்தாலும் சரி, எங்களோட அட்டாக்கோட வீரியன்றது இன்னும் அதிகமாகுமே தவிர குறையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ புதின் அவர்கள், இந்த பக்கம் ட்ரம்ப் அவர்கள், இந்த ரெண்டு பேரும் கூடிய சீக்கிரத்தில் பேசாம விட்டுட்டாங்கன்னா ரஷ்யாவோட அட்டாக் இந்த உக்ரைனுக்குள்ள நடக்கக்கூடிய அந்த சம்பவங்கள்ன்றது திரும்பவும் இன்னும் அதிகமாகும். எனக்கு தெரிஞ்சு இன்னொரு பத்து நாள் இருக்கு. இந்த பத்து நாள்ல மேஜரான ஏதாச்சும் ஒரு ஃபோன் கால்ன்றது இந்த ரெண்டு தலைவர்களுக்கு நடுவில் ஏற்படுத்தப்படுறதுக்கான சான்ஸ் இருக்கு. அது நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா ட்ரம்ப் திரும்பவும் வந்து ஒரு விஷயத்தை கிளைம் பண்ணுவாரு. ஆமாப்பா, இந்த இடத்துல ஏற்கனவே வந்து நோபல் பிரைஸ்லாம் நாமினேட் பண்ணுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடுவில் ஒரு டெம்பரரி சீஸ் ஃபயர் கொண்டு வரதுக்கு புதின் அக்ரி பண்ணிட்டாரு. இது முழுக்க முழுக்க எனக்கு கிடைச்ச வெற்றி, என்னோட பேச்சுவார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து ரஷ்யா இதை கொண்டு வந்திருக்காங்க. அப்படி நடக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்கு. ஆனா அந்த பத்து நாள் முடியறதுக்குள்ள என்னென்ன நடக்குன்றதை சுத்தமா இந்த இடத்துல கெஸ் பண்ண முடியல. இதுக்கு நடுவில் உக்ரைன் ஒரு முக்கியமான ஐலாண்டை கேப்சர் பண்ணதா சொல்லியிருக்காங்க.
ரஷ்யாவுக்கூட கண்ட்ரோல்ல இருந்த பகுதி, கர்சனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கருங்கடல்ல ஒரு முக்கியமான தீவு. அதை பத்தின டீட்டெயில்ஸ் என்னன்றது தெரியல. அந்த அந்த இடத்துல பத்துக்கும் அதிகமான ரஷ்யாவோட வீரர்களை கொண்டுட்டு அந்த ஒரு ஐலாண்டை இப்போ கேப்சர் பண்ணதா சொல்லியிருக்காங்க. நேற்று கருங்கடல் பகுதியில் ஒரு முக்கியமான ரெய்டா இது மாறி இருக்கு. உக்ரைன் அவங்களோட பல சூசைட் ட்ரோன்ஸ் இந்த இடத்துல பயன்படுத்தி அந்த இடத்துல நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ரஷ்யாவோட பேட்ரோல் போட்ஸை, சின்ன சின்ன போட்ஸ் அந்த டிரான்ஸ்போர்ட்டுக்காகலாம் யூஸ் பண்ணுவாங்கல்ல, அதை டெஸ்ட்ராய் பண்ணிட்டு திடீர்னு ஒரு ஸ்ட்ரைக்கை இந்த இடத்துல லான்ச் பண்ணியிருக்காங்க. இதுல உக்ரைனுக்கு ஒரு வெற்றியும் கிடைச்சிருக்கு. அப்புறம் என்னப்பா இது உக்ரைனுக்கு ஒரு பெரிய வெற்றி தானே, இந்த இடத்துல இதெல்லாம் ஒரு லாஸா இல்ல ரஷ்யா வந்து இது ஒரு பெரிய லாஸா நீங்க கேட்டீங்கன்னா, இந்த ஒரு ஐலாண்டை பிடிச்சது எந்த அளவுக்கு ஸ்ட்ராட்டஜிக்கலி உக்ரைனுக்கு ஒரு பெரிய பொசிஷனை கொடுக்குன்றது எனக்கு தெரியல. ஏன்னா அந்த ஐலாண்டை வச்சு ஸ்னேக் ஐலாண்ட் மாதிரி இது ஒரு முக்கியமான வேல்யூபிள் ஐலாண்டுன்றது கிடையாது. அது உங்க கண்ட்ரோலில் இருந்தாலும் இல்லைனாலும் ரஷ்யாவோட ஸ்ட்ரைக்ஸ்ன்றது உக்ரைன் மேல நடந்துட்டு தான் இருக்கும். ஆனால் ஒரு விதத்தில் இது எப்படி உக்ரைனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா, ரஷ்யா திரும்பவும் அந்த பகுதியை ஸ்ட்ரைக் பண்ணாமல் விட்டுட்டாங்க, இல்லை திரும்பவும் அந்த ஐலாண்டை வந்து இந்த இடத்துல கான்சென்ட்ரேட் பண்ணாமல் விட்டுட்டாங்கன்னா உக்ரைனுக்கு ஹையர் சர்வைவபிள் சான்ஸ் அந்த இடத்துல அது கொடுக்கும். சர்வைலன்ஸ்ன்றதை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும். இந்த ஒரு இடத்த ஒரு சின்ன பேஸாக மாற்றி ரஷ்யாவோட பிளாக் சி ஃபிளீட் மேலே இந்த ஸ்டூடெண்ட்ஸ் குரூப்னு சொல்லுவாங்கல்ல, சூசைட் ட்ரோன்ஸை இந்த இடத்துல இருந்து லான்ச் பண்ணிட்டு உக்ரைன் அதை பண்ணுறதுக்கும் சான்சஸ் இருக்கு. ஆனால் இந்த ஐலாண்ட்ன்றது ரொம்ப சின்னதுன்றதுனால எந்த அளவுக்கு இதை உக்ரைனால ஹோல்ட் பண்ண முடியும், திரும்ப இதை ரஷ்யா கேப்சர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்களான்றது தான் ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இருநூறு சர்வீஸ் மேனுக்கும் அதிகமாக கொண்டுட்டு ரஷ்யா கிளைம் வச்சிருக்காங்க. அஃபிஷியலாக உங்களோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ஆனால் உக்ரைன் மூணு நபர்கள் தான் இறந்துருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கு நடுவில் சும்மா இருந்தது போற போக்கில் இந்த எலும்பு பையன் கிளப்பி விட்டுட்டான்னு ட்ரம்ப் அவர்கள் இதுக்கெல்லாம் காரணமாக சொல்லிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ரஷ்யா நடத்தக்கூடிய இந்த ஸ்ட்ரைக்குக்கு யார் காரணம்? ட்ரம்ப்போட இந்த ஸ்டேட்மெண்ட்னால தான் இப்படி பண்றாங்களா, இல்லை ரஷ்யாவோட கோல்ஸ் என்ன இருக்குன்னு உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ அடுத்த வீடியோஸ் இப்போ மதுரை விடுகிறது உங்களா இருக்கே.